அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பழைய பேர் வந்து ஜெகதீஷ். நான் இஸ்லாத்தை எடுத்து ஒரு ஏழு வருஷம் ஆகுது. நான் இஸ்லாத்துக்கு ஏற்றுறதுக்கு ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேன்றதை கொஞ்சம் சொல்கிறேன். ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற வரைக்கும் ஒரு முஸ்லீம் பசங்களோட ஃப்ரெண்ட்ஸோட தான் இருப்பேன். ஆனால் அப்போது வந்து கிறிஸ்டின் ஸ்கூல் தான் அது. சர்ச்சுக்கு போவேன், அந்த மாதிரி தான் ஈடுபாடு இருந்தேன். அப்போ அப்போ வந்து பாங் சவுண்டு கேட்கும், போவேன். பசங்களோட அந்த மசூதி காலனிலேயே சுற்றிக்கிட்டு இருப்பேன். அப்போ வந்து ஒட்டகம்லாம் குர்பானி கொடுப்பாங்க அந்த ரமலான் டைம்லாம் வந்தால். போகும்போது வாசலை பார்த்துக்கிட்டே போவேன். இப்படி நம்மளெல்லாம் கூப்பிட்டுப்பாங்களா, இது பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி பார்ப்பேன். அப்புறம் வந்து ஒரு செவன்த்து செவன்த்து போகிறேன் வருஷம் போகும்போது செவன்த்து போகிறேன். செவன்த்து போகும்போது எனக்கு வந்து பால்ன்ட்டு ஒரு டீச்சர் இருந்தார், தமிழ் சார், தமிழ் ஆசிரியர். அவர் எப்படின்னா அவர் வந்து தமிழும் எடுப்பார், வரலாறும் எடுப்பார். அப்படி எடுக்கிறப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, முஸ்லீம்ஸ் அப்படின்றத பற்றி ஒரு டாபிக் வரும்போது என்ன சொல்கிறாருன்னா, முஸ்லீம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா பெரியப்பா பொண்ணு, சித்தி பொண்ணு இப்படின்லாம் பார்க்க மாட்டாங்க, கட்டிப்பாங்க அப்படின்னு கிளாஸ்க்குள்ளே சொல்கிறாங்க. என்ன இப்படி சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது. அப்புறமேட்டு பார்த்தா அடுத்து இன்னொரு போகுது, அடுத்து சொல்கிறாரு அவங்களாம் வந்து பன்றி இறைச்சியெல்லாம் சாப்பிடுவாங்க, அவங்களாம் அப்படிலாம் சும்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா இது, ஏன் நான் முஸ்லீம் ஸ்கூலில் முஸ்லீம் பசங்களோட தான் படித்து வந்தேன், அவங்களாம் அப்படிலாம் பண்ண மாட்டாங்களே, இவர் என்ன இப்படி சொல்கிறாரு? என் பக்கத்தில் முகமதுன்னு ஒரு பையன், ஷேக்குன்ட்டின்னு ஒரு பையன், இது மாதிரி பக்கத்துலேயும் முஸ்லீம் பசங்க. டே சொல்லுங்கடா, அவர் தப்பாக சொல்கிறாரு பாருன்னு சொல்கிறேன். அவங்க அதெல்லாம் சொல்லவே மாட்றாங்க. ஏன்டான்னு கேட்டால் அவன் அமைதியாக இருக்கான். அவன் வந்து உருது முஸ்லீம் போல், அவனுக்கு தெ தெரியல போல். சரி, இது எனக்கு டவுட்டாகவே இருந்ததுன்ட்டு நான் என்ன பண்ண ஆரம்பித்தேன், கொஞ்சம் சுற்ற ஆரம்பித்தேன், என்கிட்ட கேட்கணும் இப்படி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. அப்போது நான் இது பண்ணும்போது, ஆனால் அப்போ எனக்கு கிறிஸ்டின் ஈடுபாடு தான் இருந்தேன். நான் சர்ச்சுக்கு போகிறது இதெல்லாம் பண்ண தான் செஞ்சேன் நான். ஆனால் அடுத்தது திட்டும் போது தான் அது என்ன இருந்தது அப்படின்னு கேட்கறதுக்காக போனேன். அப்படி போகும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஒரு கடையில் ஒரு பாய் இருந்தார். அந்த பாய் கிட்ட போயிட்டு, சரி நீங்கள் போயிட்டு அவர்கிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியாமல் போயிட்டு ஃபஸ்ட்டு போய் தண்ணி கேட்டேன். தண்ணி கேட்கும் போது எப்படி சொன்னார் அப்படின்னா, கொடுத்தாரு. கொடுத்துட்டு தம்பி நான் நின்றுட்டு குடிக்கும்போது உட்காந்து குடிக்கினாரு. நான் ஏன் ஏன் உட்காந்து குடிக்கணும் அப்படி கேட்டேன். அப்போ கேட்குறப்போ சொல்கிறாரு, இல்லை தம்பி எங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி முகமது நபின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து தண்ணி இப்படி தான் குடிக்கணும் அப்படின்னு சொன்னார். தண்ணி எப்படி குடிக்கணும்? அப்போ தண்ணி எப்படி குடிக்கணும்னு சொல்லி தராரு. அப்போ இது மாதிரி தண்ணிக்கே எப்படின்னா அப்போ உள்ள என்னென்ன என்னென்ன விஷயங்கள்லாம் உள்ளே போயிருக்கும், என்னென்ன டெப்த்தாக என்ன இருக்கும்னு தெரிஞ்சுக்க எனக்கு ஆர்வம். நான் அப்படி தான் உள்ளே போயிடுவேன். எதுனா ஒரு விஷயம் தெரிஞ்சு பிடிச்சிச்சு அப்படின்னா உள்ளே ரொம்ப டீப்பாக போயிடுவேன். அப்போ அந்த மாதிரி ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா அப்போ வந்து எனக்கு ஒரு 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 கைடு வேணும்னு நான் அப்போ வந்து ரொம்ப ஆசைப்பட்டு இருந்தேன். உலகத்துல எல்லாருமே ஃபாலோ பண்ணணும், பொதுவாக இருக்கணும், எதுக்கு எல்லாமே தனித்தனியாக இருக்குது? இப்போ ஒரு மொழிக்கு, ஒரு ஒரு இனத்துக்கு, வெளிநாட்டுக்கு ஒரு பவுண்ட்ரு, ஒரு பார்ட்ரு எதுக்கு இது? எல்லாருக்கும் பொதுவாக தானே இருக்கணும் அப்படின்ற ஒரு இதுல என்ன பண்ண ஆரம்பித்தேன். அப்படியே காலம் போயிடுச்சு. அப்புறம் ஒரு நைன்த்து படிக்கும் போது இங்கே வீடு மாறி வந்தோம். அப்போ வரைக்கும் நான் அத்தை வீட்டில் தான் இருந்தேன். ஆமாம். அப்புறம் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து இருக்கிறப்போ இந்த இங்கே ஒரு சாலியன் ஸ்கூல்ன்ற ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அங்கே தான் வந்து ஜாயின் பண்ணேன். அங்கே ஜாயின் பண்ணி கொஞ்ச நாள் போச்சு. ஆனால் அதுக்கப்புறமேட்டு எனக்கு அந்த இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற அந்த இதெல்லாம் போயிடுச்சு எனக்கு. அப்போ வரைக்கும் நான் பைபிள் படிக்கிறேன், சர்ச்சுக்கு போகிறேன், இந்த மாதிரி விஷயந்தான். ஆனால் வீட்டில் கேட்பேன், என்ன இந்த மாதிரிலாம் சடங்குலாம் பண்ணுறீங்களே? ஏன்னா எங்கள் மாமா வந்து அப்போது வந்து சாமி ஆடுறவர், குறி சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பண்ணுறவர். எப்படி பண்ணுவாங்கன்னா ஐயருங்கெல்லாம் வருவாங்க, ஐயருங்கெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க. அவர் எப்படின்னா இந்த இந்த கோழியெல்லாம் அப்படியே இந்த உயிரோடு இருக்கிற கோழியை கடிச்சு ரத்தத்தை எடுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரியான இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சார். என்னடா இப்படிலாம் பண்ணுறாங்க, கடவுள் அப்படியே பண்ண போகுது, சுருட்டு பிடிக்கிறது, இந்த சரக்கு, இதெல்லாம் இவங்க பண்ணுறதுக்காக அந்த கடவுளை உரு உருவாக்கிட்டாங்களா, இல்லை அவங்க அந்த கடவுள் தான் அப்படி இவங்களை பண்ண வைக்குதா, அப்படி கடவுளுக்கு உடம்புல நுரையீரல்னு ஒன்று இருக்குதா, நுரையீரல் கடவுளுக்கு ஒன்று இருக்குதா அப்படின்லாம் நான் யோசிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் எனக்கு இந்த மாதிரி டவுட் அதிகமாக இருக்கிறப்போ என் வீட்டு பக்கத்தில் ஒரு கடை, ஒரு மொபைல் கடை ஒன்று இருக்கும். எனக்கு மொபைல் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அப்போ நான் போயிட்டு மொபைல் கடையில் போயிட்டு அண்ணா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவாக இருக்க ஆரம்பித்தேன் நான். அப்போது அவர்கிட்ட வந்து என்ன எப்படிண்ணா அது இவ்வளோ பெரிய உலகம், சின்ன சின்ன இது இருக்குது. அப்போ நான் வந்து அப்போ தான் என்னோட அஞ்சாவது படிக்கிறப்போ ஒரு இது பார்த்தேன், வானத்தை பார்த்துக்கிட்டே போவேன். இப்போ நம்ம சிவன் தான் பெரிய கடவுள் அப்படின்னா சிவனே காலில் போட்டு மிதிக்கிறாங்களே காளி, அப்போ இது விட அவங்க தானே பவர். இப்போ சிவனை கும்பிடும் போது அந்த காளிக்கு தண்டிச்சிட மாட்டாங்களா, இல்லை அந்த காளியை தண்டி கும்பிடும் போது இவர் தண்டிச்சிட மாட்டாரா அப்படின்ற ஒரு பெரிய ஒரு குழப்பம் அப்போ இருந்தது. அது ஞாபகம் வந்து அந்த அன்னைக்கிட்ட கேட்குறேன். அப்படி கேட்குறப்போ எதுவுமே சொல்லல, எதுவும் வந்து ஏ ஒரு கடவுள் தான்டா அப்படின்னாரு. அது ஒத்துக்கிறியான்னு கேட்டார். ஆமாம் ஒரு கடவுள் தான். ஆ அப்புறம் என்ன உனக்கு இந்த டவுட்டு அப்படின்னாரு. ஆமாம் இல்லை அப்படி தானே அவ்வளோ சொல்லி வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போது தான் ஒரு அது அடுத்தடுத்து எனக்கு வந்து ரொம்ப சயின்டிஃபிக்கலாக சொல்ல சொல்ல வந்தாங்க. ஏன்னா சயின்டிஃபிக்கலாக ஒரு மார்க்கம் ஒன்று இருக்கா, சயின்டிஃபிக்கலாக சொல்லுதே அப்படின்றத வச்சு நான் கேட்க ஆரம்பித்தேன். ஏன்னா ஆனால் நம்பிக்கை இல்லை, அவ்வளோ நம்பிக்கை இல்லைண்ணா. திருப்பி கேட்குறப்ப தான் சொல்கிறாங்க, நம்ம எல்லாரையும் தண்ணியில் தான் வந்தோம். ஆமாம். அப்புறமேட்டு நமக்கு எப்படி சொல்கிறது, ஒரு வசனம் மட்டும் சொன்னாங்க, இறைவன் ஒருத்தன்னு சொன்னாங்க, ஏற்றுக்கிட்டேன். அப்புறம் ஒரு சூறா ஒன்று சொன்னாங்க, அதை பற்றி சொல்லி இது பண்ணாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்க, அண்ணன் வந்து நரகத்தை பற்றி இது பண்ணாங்க. அதாவது நீ இறைவன் சொல்லி இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த அப்படின்னா உனக்கு கிஃப்டா சொர்க்கமோ, அவனுக்கு நீ மாற்றமா இருந்த அப்படின்னா அவன் சொன்னதை தாண்டி இது பண்ணனா அது நமக்கு தான் கெடுதல், அவனுக்கு மாற்றம் நம்ம பண்ணல, நமக்கு மாற்றமாக தான் நம்ம பண்றோன்றதை இது வச்சு சொன்னாங்க. அப்போ அது பண்ணும்போது ஓகே. அப்போ நரகத்தை பற்றி சொல்லும்போது தோலை பற்றி ஒரு இது சொன்னாங்க. எப்படி என்ன சொன்னாங்கன்னா, உன்னோட தோலை நீ ஒரு எழுபது டிகிரிக்கு மேலே நீ சுட்டுட்டோம், அதாவது வந்து எழுபது சதவீதம் கருகிடுச்சு அப்படின்னா அதுக்கு மேலே பெயின் தெரியாது நம்ம தோலுக்கு. ஆனால் அதை திருப்பி திருப்பி போத்துவோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி குரானில் ஒரு வசனம் இருக்குது. திருப்பி சொல்கிறாங்க. ஆமாம், இது இப்போ இதை கண்டுபிடிச்சி ஒரு நூறு இரநூறு வருஷம்குள்ளே தானே இருக்கும். ஆனால் இது அப்பயே சொல்லிட்டாங்களே, எனக்கு என்னன்னா இது ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் வரணுமா, அப்போ அதுக்கு முன்னாடி இருந்தவங்களாம் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்ற ஒரு டவுட்டு போகும்போது தான் ஒரு ஒரு காலகட்டத்துக்கு ஒரு ஒரு நபி ஒரு ஒரு வழிகாட்டி அமைச்சாங்க. அதில் இறுதியாக வந்தவர் தான் முகமது நபின்னு சொன்னாங்க. அப்புறம் அவரை பற்றி படிக்க ஆரம்பித்தேன். அவர் அவர் எப்படிப்பட்டவர்னா, அவர் ஒரு சிறந்த மனிதராகவும் இருந்திருக்காரு, சிறந்த தலைவனாகவும் இருந்திருக்காரு, சிறந்த சிறந்த கணவராகவும் இருந்திருக்காரு, எல்லாத்துலேயுமே சிறந்தவராகவே இருக்கார். எனக்கு அவரை படிக்க படிக்க இன்னும் எனக்கு ஆர்வம் அவர் மேலே ரொம்ப பிரியமாயிடுச்சு எனக்கு. ஏன்னா மைக்கேல்னு சொல்லிட்டு ஒருத்தரோட புக்கு ஒன்று படித்தேன். அதில் வந்து நம்பர் ஒன் பொசிஷனில் அவர் முகமது நபிக்கும், ரெண்டாவதுல ஐசாக்கும், மூணாவதுக்கு தான் ஜீசஸ்க்கும் கொடுத்துருக்காரு. அவர் அதில் ஜி முகமதுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப இதுவாகி நான் அப்புறம் ரொம்ப தேட ஆரம்பித்தேன். அப்புறம் குரான் வசனத்தை படிக்க ஆரம்பித்தேன். குரான் வசனத்தை எடுத்துக்கிட்டால் முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்தையும் ஐம்பத்தி ஆறு ஏழாவது அத்தியாயம், இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச அத்தியாயம் குரானில். ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்த என்னோடய செயல்பாடுகள் எப்படின்னா, எனக்கு நிறைய கெட்ட பழக்கம்லாம் இருந்தது. எனக்கு எதுவுமே மாற்றிக்க முடியாது என்னால்.
அப்புறம் என்ன அதுலேருந்து நான் வெளியே வரணும், அதுலேருந்து என்னை வெளியே கொண்டு வர்றதுக்கு எனக்கு இஸ்லாம் ரொம்ப யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா ஒரு கட்டத்தில் எப்படி இருந்துச்சுன்னா, அந்த ஒரு கெட்ட பழக்கத்தால் என்னோட நண்பர்களே எனக்கு எதிரியாக மாறினாங்க. அவங்களுக்குள்ள நிறைய பகை அந்த இதெல்லாம் வந்து இந்த ஒரு போதையால் வருது வருது வர ஆரம்பிச்சுது. என்னால் அதை இது பண்ணிக்க முடியல. என்னடா ஒரு இதுக்காக இது இப்படியா, இது சண்டையில் கொண்டு போய் முடியுது, அது விரோதத்தில் முடியுது, அது காலம் ஃபுல்லாக நம்ம உறவே முறிச்சு போதே அப்படின்ற ஒரு விஷயத்தை இது பண்ணும்போது, மது தடுக்கப்பட்டதுன்னு இல்லை, மது பாவங்களின் தாய் அப்படின்னு சொல்கிறாங்க. பாவங்களின் தாயா அப்படின்னு பார்த்து அப்புறமேட்டு தான் அதை விட ஆரம்பித்தேன். அப்புறம் பெண்களோட அதிகமாக ஃப்ரெண்ட்ஸோட இருக்க ஆரம்பித்தேன். அப்புறமேட்டு அதுவும் தப்பான வழியில் போயிடும்னு சொல்லுது, அதுலேயும் நான் தடுத்து அதுலேருந்து நான் மறுபடியும் வர ஆரம்பித்தேன். இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயத்துலையும் நான் போகும்போது என்னை கண்ட்ரோல் பண்ணி எனக்கு வர்றதுக்கு இந்த குரான் எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் என் குடும்பத்தில் என்னோட மாற்றத்தை பார்க்க ஆரம்பித்தாங்க. எப்படின்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வீட்டில் ரொம்ப ரொம்ப கு சாமி கும்பிட்றது இந்த இதெல்லாம் தாண்டி கேள்வி ரொம்ப கேட்பேன், டவுட் அதிகமாக கேட்பேன். அவங்களுக்கு எப்படின்னா ஒரு எரிச்சலாகும். சில டைம் பாஸ்டர்கிட்ட போய் கேட்கும்போது ஏன்னா டவுட் பாஸ்டர் அப்படின்னு கேட்டேன்னா, உனக்குள்ள சந்தேகத்துக்கு ஒரு ஆவி வந்துருச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. சரி அப்படின்ற ஒரு இதில் இருந்து நான் இப்படி வந்ததுக்கு எனக்கு இந்த குரான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. இது கண்டிப்பாக உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது நீங்கள் வாங்கி படிங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சரி, நான் இதோட முடிச்சுக்கிறேன். நிறைய விஷயம் இருக்குது, நான் ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.